Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமா சேனல். பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூர் சேவல் சந்தை தொடங்குது. சேவல் சந்தையில இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல அதிக அளவுல ஜெர்மன் சப்பேடு பாத்தீங்கன்னா இந்த பொம்மேரியன் இந்த மாதிரி குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் கிராஸ் குட்டிகளும் கொண்டு வந்துருக்காங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்து வந்து வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதை விட்டு விட்டு நல்ல குட்டிகளும் கொண்டு வராங்க, கிராஸ் குட்டிகளும் கொண்டு வர்றாங்க. எது என்ன வேணுமோ நீங்க தான் பார்த்து வாங்கணும். அதுக்குள்ள நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வாங்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க தான் பார்த்து வாங்க போறீங்க, உங்க காசு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் குட்டிகளும் இங்க வந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா பொம்மேரியன் இது என்ன குட்டிங்க? ஜெர்மன் சப்பேட்.
ஜெர்மன் ஷெப்பர்ட்
இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்? அது
அண்ணா இது பத்து ரூபானா ஃபைனல் கொடுத்துருவோம்.
பத்து ரூபானா ஃபைனலா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காரு. மேல ஃபீமேலுங்களா?
ஃபீமேல்ண்ணா ரேட்டு.
ஃபீமேல். இந்த மாதிரி குட்டிகள் அதிக அளவு இருக்கு. இதை பாத்தீங்கன்னா அப்படியே கீழே விட்டு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அழகான பொம்மேரியன் குட்டி வந்திருக்கு. பாத்தீங்கன்னா பொம்மேரியன் இது எத்தனை நாள் குட்டி தம்பி? முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் நிறைய வந்திருக்கு. கிராஸ் குட்டிகளும் இங்க வருது. நீங்க பார்த்து வாங்கிக்கங்க. எல்லாருமே பண்ண சொல்றது அதுதான். நான் யூடியூப் சேனல்ல பார்த்து தான் வந்தேன், இங்க கிராஸ் குட்டி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. நிறைய குட்டிகள் இங்க கொண்டு வந்தாலும் ஒரிஜினல் குட்டிகளும் இங்க வருது. அதை பார்த்து வாங்கிக்கங்க. அந்த வீடியோக்குள்ள யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா அதிக அளவுல நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, லைனா நின்று இருக்கிறாங்க நம்ம குரூப்ஸ் எல்லாமே.
இதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும், இதுக்கு ட்ரைனிங் கொடுக்க தேவையில்ல, அவ்வளோ.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே.
அதுவே.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் செப்பேடு செமையா வந்திருக்கு. கண்ணுல அவ்வளவு அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு புஸ்கோட்டா, டபுள் புஸ்கோட்டா. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொம்மேரியன் அழகா வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் பாத்தீங்கன்னா சிப்பி பாறை குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அந்த அக்கா பாத்தீங்கன்னா அன்னூர்ல இருந்து வருவீங்களாக்கா? பொம்மேரியன் குட்டி அழகழகா கொண்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஸ்ரீராம் பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம அதுக்குள்ள நம்ம இவங்களை எடுத்துடலாம். நம்ம சபரி, சபரி பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஜெர்மன் சப்பேட் டாக் அப்படியே சூப்பர் புஸ்கோட் கொண்டு வந்திருக்காரு.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு அற்புதமான புஸ்கோட் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை கொஞ்சம் டீல சொல்லுங்க.
அண்ணா நான் சபரீஷ்ங்கண்ணா, திருப்பூர் டு பல்லடம் ரோட்லேருந்து வந்திருக்கேங்க.
ஆ ம்
இது டபுள் புஷ்கோட்டு பப்பி கொண்டு வந்திருக்கு, ஃபீமேல் பப்பிங்க ரெண்டுமே. மொத்தம் முப்பத்தெட்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. ஓகே ஓகே.
ஆமாங்க. நாற்பத்தி மூணு நாள் அது மாதிரி வேக்சின் போடணுங்க.
நாற்பத்தி மூணு நாள்ல வேக்சின் போடணும். Okay ஓகே.
vaccine பண்ணு.
இது பேட்ச் எத்தனை குட்டி வந்திருக்குங்க நம்மகிட்ட?
இது ரெண்டுமே. அண்ணா இப்போ ரெண்டு ஃபீமேல் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கண்ணா.
ஓ, ஃபீமேல் மட்டும் எடுத்துட்டு வரீங்க.
ஆமாங்கண்ணா.
ஏன் மேல் கொண்டு வரலீங்க?
மேல் அங்கேயே கொடுத்துட்டேங்கண்ணா.
ஓகே, அங்கேயே கொடுத்துறீங்க. சரி, என்ன பிரைஸ் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ அண்ணா பதினோருவா சொல்லியிருக்குங்கண்ணா.
பதினோராயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம் ஃபைனலா?
அண்ணா ஒரு ஆயிரரூவா ஏதாவது கம்மி பண்ணி கொடு.
வேக்சின்லாம் எத்தனை நாள்ல போடணுங்க?
அண்ணா நாற்பத்தி மூணு நாள் அது மாதிரி டிவார்மிங்கில் ப்ராப்பராக பண்ணியிருக்கு.
டிவாமிலாம் பண்ணியாச்சுங்களா? பண்ணியாச்சுங்க. ஓகே ஓகே சரி. எத்தனை குட்டி நம்ம கிட்ட இப்போ கைவசம் இருக்குங்க?
அண்ணா இந்த ரெண்டு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
என்ன கரண்ட்ல என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு?
அண்ணா பதிமூணு ரூபா அந்த ரேஞ்செல்லாம் போயிட்டுருக்குங்க.
ஓ, பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு.
ஆ போயிட்டுருக்கு பதிமூணு.
ஓகே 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 சரி. இப்போ கிட்ட வேற வேற என்ன தரத்துல நம்ம கிட்ட குட்டிகள்லாம் இருக்கு?
அண்ணா லேப் இருக்குங்கண்ணா.
ஆ
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃபீமேல் ரெண்டு இருக்குது.
சரிங்க,
அப்புறம் ஷிஜு அது மாதிரிலாம் இருக்குது. அண்ணா முப்பத்தி அஞ்சு நாள் அது மாதிரிலாம் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கா? ஓகே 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 சரி. உங்க நான் கான்டாக்ட் நம்பர் எப்படி இங்க வந்தா வாங்கிக்கலாமா இல்ல கான்டாக்ட் நம்பர் தர்றீங்களா?
ஆ நம்பரும் தரேங்கண்ணா.
ஆ
வேணும்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியா? கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா
மேக்ஸிமம் கான்டாக்ட் நம்பர் இருந்தா தான் உங்களை எல்லாம் கான்டாக்ட் பண்ண முடியும்.
nine five one four three two five one four த்ரீங்கண்ணா.
Okay okay. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் சேல்ஸ் பண்ணிட்டாரா இருக்கு நம்ம ஸ்ரீராமன். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பக்கம் ஸ்ரீராம் அப்படியே சிரிச்ச மூஞ்சோன்னு இருக்காரு. உடம்பு பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்லைங்க.
டீனேஜ் பாப்பா குழந்தைங்க நல்லா இருக்கா? ஓகே, அற்புதமான ஒரு அழகா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது வந்து முப்பத்தி எட்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாள். அந்த பக்கம் இருக்கிறது அறுபத்தி நாலு ஆச்சு.
இது அறுபத்தி நாலு நாள்.
இன்னும் அது குட்டி விற்கலையா?
இல்லைங்க,
சரி சரி. வேக்சின்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுங்களா?
இது கட்டன் பண்ணிடுங்க பண்ணி இது அதான் முப்பத்தெட்டு நாள் ஆச்சுன்னா மினியேச்சர்.
டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கு. இது எத்தனை நாள் குட்டிங்க? சரி, என்ன என்ன ரேட் வரைக்கும் தரீங்க? நல்லா தூங்கிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆ நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா, வாங்கிட்டு போயிட்டு.
ஓ, அதோட பேட்ச் தான்.
ஆமாம்,
எத்தனை மே மேலா ஃபீமேல்? அது ஃபீமேல்.
இது ஃபீமேல்ண்ணா. அது மேல் கொடுத்தது மேல்.
மேல் கொடுத்தீங்களா? மேல் என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி. எத்தனை பொம்மேரின் குட்டி கொண்டு வந்தீங்க?
இன்னும் மூணு கொண்டு வந்தேண்ணா.
சரி, வேற என்ன கரண்ட்ல மட்டும் வேற என்ன குட்டிகள் இருக்கு?
வேறு எதாக இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணித்தரேன்.
அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Nine six double zero nine eight two six eight nine.
Nine six ஆ ஏ ஓகே, ரெகுலரா கொடுக்குற நம்பர் தானுங்க.
ஆமாங்க,
சரி, நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு காலில் எப்படி வந்துட்டு இருக்கு?
கால் நல்லா வந்துட்டு.
நல்லா வந்துட்டு இருக்கிறா? ஓகே ஓகே சரி. ஃபைனலா இது என்ன ரேட் பண்ணலாம்?
இது மூணு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
மூணு ரூபா பண்ணலாம். ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
மினியேச்சர் இல்லைண்ணா, அப்படி பண்ண முடியாது.
அப்படி பண்ண மாட்டீங்களா?
மினியேச்சருக்கு பண்ண முடியாது. நார்மல் பொமேரியனுக்கு வேணால் பண்ணலாம்.
சரி சரி, அப்படியா? ஓகே ஓகே. அப்படியே ரொம்ப அருக்கு அழகான குட்டிகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவங்க நம்பர்லாம் ரெகுலரா குன்னத்தூர் சந்தைக்கு வர்றவங்க நம்பி வாங்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் ரெகுலரா கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே நம்ம நம்ம ரஞ்சித் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சிப்பிப்பாறை அப்படின்னு சொல்லலாம். ஒரு அழகான சிப்பிப்பாறை பாத்தீங்கன்னா ஒரிஜினல். அப்படியே அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
சரி, என்ன ஒரே குட்டி தான் கொண்டு வந்தீங்களா?
ஒரு குட்டி தாங்கண்ணா இருக்கு.
என்னங்க ஜெர்மன் ஷெப்பர்ட் அவ்வளவு அற்புதமான குட்டி வச்சிருந்தீங்க?
இருக்குதுங்கண்ணா, ஒன்று புக் ஆயிருச்சுங்க. சேபிள் கலர் மட்டும் இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாண்ணா.
புக் ஆயிடுச்சா அது?
இல்லைண்ணா, வேணுன்றவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி சரி.
அது கொண்டு வரலைங்கண்ணா, அது கடைக்கே கொண்டு போகிறது இல்லைங்கண்ணா.
ஏன் இங்க ஓ நல்லா குவாலிட்டியான பப்பிங்கனால கொண்டு வர மாட்டேங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. அது வீடியோ போட்டதோட சரிங்கண்ணா.
ஓகே ஓகே சரி சரி சரி.
அது அப்படியே கேட்டுட்டு இருக்காங்கண்ணா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க அண்ணா.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஐயாயிரம் ரூபா தான்ண்ணா சொல்லுது.
ஐயாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கீங்களா? ஒரு நாலு ரூபா முடிக்கலாமா?
முடிச்சிடலாண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது கரெக்டாக இப்போ நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்க.
அப்படியே அந்த குட்டி இந்த பக்கம் திருப்புங்க, ஃபேஸே தெரிய மாட்டேங்க. நாற்பத்தெட்டு நாள் ஆச்சா?
நாற்பத்தி எட்டு நாளுங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி சரி. வேக்சின்லாம் போட்டாச்சுங்களா?
வேக்சின் போடலைங்கண்ணா, டிவார்மிங் பண்ணியாச்சுங்கண்ணா.
டிவார்மிங்லாம் பண்ணணுமா இதுக்கு? சரி, இப்படி நாட்டுனா எப்படி வளர்ப்பு முறை எப்படி நார்மலாகவே இருந்தால் போதுங்களா?
ஆனால் இது வளர்ப்பு முறையும் சரியாக ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ஆ,
நம்ம நார்மலாக உப்பு இல்லாமல் சாப்பாடு போட்டால் போதுங்கண்ணா.
ஓ, உப்பு இல்லாமல் சாப்பாடு போட்டாவே போதும்.
தயிர் ஆமாங்கண்ணா, உப்பு இல்லாமல் சாப்பாடு போட்டால் போதுங்கண்ணா.
ஆ, நான்வெஜ்ல இது கொடுக்கலாமா? அந்த தாராளமாக கொடுக்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாங்கண்ணா, கொடுக்கலாம்.
ஏன்னா நான்வெஜ் கொடுத்தோம்னா அந்த இது மாதிரி சொறி மாதிரி வந்துருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆனால் நான்வெஜ்ஜுக்கு வராதுங்கண்ணா.
ஆ,
உப்பெல்லாம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அந்த ஹேர் ஃபால் அந்த மாதிரி அதிகமாக இருக்கும்.
அந்த ப்ராப்ளம் வரும். ஓகே ஓகே. இப்போ நம்ம கரண்ட்ல என்ன என்ன பப்பீஸ் இருக்கு நம்ம கிட்ட?
நம்மகிட்ட இப்போ எல்லா பப்பியுமே கிடைக்குங்கண்ணா, எல்லாமே இருக்குது.
எல்லா பப்பீஸுமே
நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை இருக்குண்ணா, லேப் இருக்குங்க, அப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, டபுள் புஷ் கோட் இருக்குங்கண்ணா.
சிப்பி பாறை. ஆ சரி, அந்த புஷ்கோட் டபுள் புஷ்கோட் சொன்னீங்களா? ஓகே ஓகே,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாபர் மேன் வருதுங்கண்ணா. இன்னைக்கு நாலு பப்பி இருக்குண்ணா, ரெண்டு ஜோடிங்கண்ணா.
வந்திருக்குங்களா? அது இப்போ தான் வந்திருக்குங்களா இல்லை நேற்றுக்கு
இல்லைண்ணா, இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் தானே போய் எடுக்க போகிறோம்.
ஓடிக்கு போறீங்க? டாபர்மேன் எத்தனை நாள் குட்டி வரைக்கும் இருக்குங்க?
அண்ணா அது முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஓகே ஓகே. என்ன ரேட் வரைக்கும் வரலாம் அது?
ஆனால் அது மேல் பன்னெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா, ஃபீமேல் வந்து ஆறு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ, என்ன கலருங்க? ரெண்டு கலருங்க, Black and tan.
பிளாக் அண்ட் டேன் மட்டும்தாங்க
Okay okay. சரி, இன்னொரு குட்டி இருக்க மாட்டிருக்கு, புக் ஆயிருச்சா?
அண்ணா. அது புக் ஆயிருச்சுங்கண்ணா.
இது மட்டும் என்ன ஃபை ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்?
அதான் நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நிறைய பேர் நாய்க்குட்டிகள் வச்சுட்டு குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கக்கிழமை தொடங்குது. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்ல வாங்க, அந்த அக்காட்ட நாம என்ன ரேட்டுன்னு கேட்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர்ல இருந்து வருவாங்க. அன்னூர் தான்க்கா?
ஆமாங்கண்ணா.
சரி, நீங்க மூணு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி, ஒன்று சேல் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க, நாலு கொண்டு வந்தாங்கண்ணா, ஒன்று சேல் பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
கொஞ்ச நாள் வராம இருந்தீங்களாக்கா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. எத்தனை குட்டி போட்டுச்சு நம்ம பேரண்ட்ஸ்?
அ- அஞ்சு குட்டி போச்சு.
அஞ்சு குட்டி போட்டுச்சு. அப்படியே குட்டி கொஞ்சம் நல்லா காட்டுங்கக்கா.
ஆமாங்க.
ஓ, அவ்வளோ அழகா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க அதுல?
முப்பது நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பது நாள் ஆச்சு அப்படின்னு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான குட்டி கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா கண்ணே திறக்கல. ஓகே ஓகே. இந்த முப்பது நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. எத்தனை குட்டி போட்டுச்சுன்னு சொன்னீங்க?
அஞ்சு குட்டி போட்டுச்சுங்கண்ணா.
ஒண்ணு அங்கே வீட்டுல வச்சுட்டீங்களா?
ஆமாங்கண்ணா, ஒன்று வீட்டில் இருக்குங்க.
சரி சரி. பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தானுங்க.
ஒரிஜினல் தாங்கண்ணா.
Okay okay. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
மேல் நாலு ஐநூறு சொல்லிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ, மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
ஃபீமேல் வந்து மூணு ஐநூறு சொல்கிறாங்க.
அப்படியே மைக் பக்கத்துல வச்சிருக்கா. ஆ, மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ என்ன ரேட்னா ஃபைனலா கொடுக்கலாம்க்கா?
மேல் நாலு ரூபாய்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
நாலு ரூபானா கொடுக்கலாம். அது கம்மியாக ஆகாதுங்களா?
ஆமாங்கண்ணா, அது கம்மியாக இல்லைங்கண்ணா.
சரி சரி சரி. இப்போ இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சேல்ஸ் ஆகலினா வீட்டுக்கு கொண்டு போயிருவோம். கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
ஆ, கொடுக்குறேங்கண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Eight one four eight three two three zero five three.
Okay, உங்க பேருங்கக்கா?
பிரியாங்கண்ணா.
சரி, அடிக்கடி குட்டி போட்டெல்லாம் போய் கொண்டு வந்துடுறீங்க. எப்படி உங்க குன்னத்தூர் உங்களுக்கு எப்படிக்கா இருக்கு?
ஆமாங்கண்ணா.
இங்க வந்தா சேல்ஸ் ஆயின்னு ஒரு நம்பிக்கை இருக்கா?
ஆமாங்கண்ணா, நான் ஃபர்ஸ்ட் வரும்போதே ஆமாங்கண்ணா, நான் உங்கள் வீடியோ பார்த்து தான் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சேங்கண்ணா.
எப்படியும் வந்த ஒரு குட்டியே போயிருது. ஓகே. ஓ, எங்க வீடியோ பார்த்தா தேங்க்ஸுங்கக்கா, தேங்க்ஸுங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ நான் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கண்ணா. எனக்கு குட்டியெல்லாம் சேல் ஆனதுக்கு அப்புறம் கூட கால் வந்துகிட்டே இருக்குங்க.
சூப்பர்க்கா, சூப்பர். ரொம்ப நன்றி. உங்க பேருங்கக்கா?
பிரியாங்கண்ணா.
ஆ, அம்மாங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி. ஓகே. அழகான குட்டி இந்த பிரியாக்கா கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா நல்ல நல்ல குட்டிகள். இவங்க ஏற்கனவே ஒரு பேட்ச் கொண்டு வந்திருந்தாங்க. குட்டி போட்டா மட்டும் தான் கொண்டு வருவாங்க. இந்த மூணு குட்டி இப்போ கரண்ட்ல இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் தான் கொண்டு வருவாங்க. ஓகே அக்கா, ரொம்ப நன்றிக்கா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, thanks.
பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான லேப் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குன்னு. எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட் வரும்னு அண்ணன் கிட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா கணேஷ்ங்க.
கணேஷ். ஓகே, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
கோபிங்கண்ணா, கோபிலேருந்து வரேங்க.
ஆ, கோபியில இருந்து வர்றீங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா?
வந்திருக்காங்கண்ணா.
Okay okay. இப்போ எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
அண்ணா இப்போ மூணு கொண்டு வந்து
மூணு கொண்டு வந்திருக்கிறீங்க. ஓ, சேல் இருக்குண்ணா?
அண்ணா ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல் அது.
ஓ, ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல் இருக்கு.
ஒரு மேல்.
சரி சரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
அண்ணா மேல் எட்டு ரூபா, ஃபீமேல் ஆறு ரூபாங்க.
அப்படியா? சரி சரி. எவ்வளவு குட்டி போட்டுச்சுண்ணா உங்ககிட்ட?
இப்போ ஒரு ஆறு போட்டுச்சுங்க.
ஆறு போட்டுச்சா? இப்போ நீங்க கொண்டு வந்து விற்பனை கொண்டு வந்தீங்க மூணு கொண்டு வந்துருக்கீங்க.
மூணு கொண்டு வந்தாங்கண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாண்ணா?
ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மியான கொடுக்கலாம். அது கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
ஆமாம்,
ஓகே ஓகே சரி. இது எல்லாமே ஒரிஜினல் தானே?
ஒரு ஒரிஜினல் தாங்கண்ணா.
கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுண்ணா?
ஃபேஸ் பாருங்க.
சரி சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் கொடுக்க முடியுமாண்ணா? சொல்லுங்க.
Double nine four double three six one five double four.
ah, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
பண்ணலாங்க.
ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கு இருக்குங்கண்ணா, மூணு ரூபாய் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேரு?
கணேஷ்.
கணேஷ். ரொம்ப நன்றி கணேசன். எங்க பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே செக் பண்ணி வாங்கிக்கங்க. யாரா இருந்தாலும் சொல்றேன், எல்லாருமே செக் பண்ணி வாங்கிக்க. குன்னத்தூர் வர்றவங்க நிறைய பேர் கொண்டு வர்றாங்க, அவங்ககிட்ட செக் பண்ணி. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு குன்னத்தூர்ல ஜெர்மன் ஷெப்பர்ட் அதிக அளவுல குட்டி வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கான்னு கேட்கலாம். ஒரு எத்தனை நாள் குட்டின்னு கேட்கலாம். பாத்தீங்கன்னா அழகழகா இருக்கு. இது ஷார்ட் கோட் தானே? Okay okay. அண்ணா வணக்கம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? கரும்புதாம்பட்டி. Okay okay. அக்கா நீங்களெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே?
ஆமாங்க.
சரி சரி. இதை ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களாக்கா?
இல்லைங்க, ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம் வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஆ, இது ரெண்டாவது டைம் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
Okay okay. எவ்வளவு குட்டி போட்டுருக்கா?
ஆறு குட்டி போட்டுச்சு.
ஆறு குட்டி போட்டிருக்கு. இப்போ எவ்வளவு குட்டி? மூணு தான் கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு?
ஆமாம், ரெண்டு இருக்குங்கண்ணா. ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு. இது ரெண்டு மேலு, ஒரு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
Okay okay. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏழு முட்டு சொல்லிட்டு இருக்கிறேங்க.
ஏழு வரைக்கும் சொல்லிக்கிறீங்க.
ஆ,
Okay okay. என்ன ரேட்டுக்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க இங்க வந்து?
இன்னும் கேட்கலீங்க.
ஒருத்தரும் கேட்கலையா? Okay okay. அக்கா இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா குன்னத்தூர்?
ஆ
எப்படி விற்பனை ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ ஆயிருக்குதுங்க.
இப்ப குன்னத்தூர் வந்தா விற்பனை ஆயிருன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சா?
ஆ இருக்கு.
Okay okay. இது எப்படி சேனல் பாட்டு வந்தீங்களா? எப்படி உங்களுக்கே தெரியுமா? யூடியூப் சேனல் இது பாட்டு வந்தீங்களான்னு கேட்டேன்.
ஆ பார்த்துட்டு தான் வந்தேங்க.
பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். உங்க பேர் என்னக்கா?
சீலா மேரி.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க அது?
இது ரெண்டு மாசத்து குட்டிங்க.
ரெண்டு மாசத்துக்கு குட்டி.
ஆ இல்லைங்க, இல்லை.
வேக்சின்லாம் போட்டாச்சுங்களாக்கா? இன்னும் வேக்சின் போடல. எங்க வேக்சின் போடாம இருக்கீங்க? நாற்பது நாளுக்கு மேல போனாவே வேக்சின் போடணும்பாங்க. என்ன டிவார்மிங்லாம் பண்ணிட்டீங்களா?
என்ன சொல்
எதுவுமே பண்ணல. ஓகே ஓகே. அவங்களுக்கு அதை பத்தி தெரியல. குட்டி போட்டோன்னா அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்கக்கா?
எட்டு ஏழு ரூபாய்னா பண்ணலாம்.
ஏழு ரூபா பண்ணலாம். ஆ ஓகே ஓகே. இதோட பேரண்ட்ஸ் பார்த்து கூட நம்ம வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
வாங்கிக்கலாம். உங்க பேர் சொன்னீங்க அண்ணா?
சீலா மேரி.
உங்க பேரு? சரி, இந்த குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ பண்ணலாம்.
சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு பதிமூணு நாற்பத்தி மூணு.
ஆ ஆ ம் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சரி சரி.
ஆ பண்ணலாங்க.
குட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ல?
ஆ பண்ணிக்கலாம்.
ரெகுலரா கிடைக்குமா?
இல்லை இல்லைங்க.
ரெகுலரா கிடைக்காதான் சொல்லிருங்க. ரெகுலரா கிடைக்காது அப்படின்னு இருக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொம்மேரியன் குட்டி கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா எத்தனை நாள் குட்டினா அதுல? ரெண்டரை மாசம் குட்டி. ஒரிஜினலா கிராஸ் ஆனதுல? ஒரிஜினலா. ரொம்ப நடுக்கு மாட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள் இங்க குன்னத்தூர்ல அதிக அளவில் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை கூடுது. இங்க பாருங்க, அழகழகான குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோம்பையாட்டுக்கு ஒரு அற்புதமான குட்டிகள் வந்திருக்கு. நம்ம யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம் வாங்க.
பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு கோம்பை அப்படின்னு நினைக்கிறேன். இது கோம்பை தானே?
இது கோம்பை கிராஸ் குட்டிங்கண்ணா.
யோ, கோம்பை கிராஸ் குட்டி சூப்பர் சொல்லி கொடுத்துட்டாரு.
ஆமாங்க, இது கோம்பை குட்டிங்க.
இது ஒரிஜினல் பார்த்தாவே தெரியுது.
இது கோம்பை குட்டி. ஆ, கோம்பை குட்டி.
ஓகே ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அண்ணா அவினாசிங்க.
அவனாசிலிருந்து ரெகுலரா வர்றதா நீங்க?
ஆ, ரெகுலராக.
ஓகே ஓகே. கொஞ்ச நாள் கேப் விட்டீங்களா இருக்கு.
ஆமாங்க.
சரி, இந்த கோம்பை ஒரிஜினல் என்ன ரேட் வருண்ணா? அப்படி கொஞ்சம் திருப்புங்கண்ணா. ஓகே ஓகே. என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா இது ரெண்டு ஐநூறு வருங்க.
ரெண்டு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ரேட் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா கோம்பையில ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருக்காங்க.
ஆ, பரவாயில்லைங்க. ஆ, விற்கிறாங்கண்ணா, நம்ம கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
இது ஒரிஜினலுங்க, இது கிராஸுங்க.
இது கிராஸ். சார், இது என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருதுங்கிறாரு கோம்பை கிராஸ்.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இந்த ஒரிஜினல் கோம்பைனா எப்படி கண்டுபிடிக்கிறதுண்ணா?
அண்ணா இந்த முதுகுல பிளாக் வருங்க, மூஞ்சில பிளாக் வருங்க.
ஆ Super super. மூஞ்சில பிளாக் வரும்.
ஆமாம், இந்த முதுகுல முதுகு தண்டில் அப்படியே பிளாக் வருங்க.
ஓகே ஓகே, பிளாக் வரும். சரிண்ணா சரிண்ணா. இப்போ வார வாரம் வந்திருக்கேம்மாண்ணா?
அண்ணா வார வாரம் வருங்க.
வாரம் வாரம் வர்றீங்களா?
ஆ, வருங்க.
சரி, ஃபைனலாக இது என்ன ரேட்டு பண்ணலாண்ணா? ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பண்ணிடலாமா?
அண்ணா வீடியோ பார்த்து வரவங்களுக்கு ரெண்டு ரூபாய் பண்ணிக்கலாங்க.
இது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணலாங்களா?
அண்ணா ஆயிரம் ரூபாய் பண்ண முடியாது, ஒரு இரநூறுவா கம்மியாக பண்ணிக்கலாங்க. ஏன்னா உடம்பு நல்லா குண்டா வரும்.
ஒரு ஆயிரத்தி முந்நூறு.
ஆ, ஆயிரத்தி முந்நூறு.
சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
ம் ஆ Okay okay. ரொம்ப நன்றி.
நன்றி.
அவனாசி, அவங்க பேரு சச்சின்.
அவினாசி தாங்க, அவினாசி பஸ் ஸ்டாண்ட் பக்கம். ஜஸ்டினுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
அக்கா வணக்கம்.
ம் சொல்லுங்க.
அக்கா எங்கிருந்து வர்றீங்க?
சென்னிமலைங்கண்ணா.
சென்னிமலையிலிருந்து வர்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு குட்டி ஒன்று கொண்டு வந்துருக்கீங்க, நாய்க்குட்டி. இந்த நாட்டு நாய்க்குட்டியா இருக்குது.
ஆமாண்ணா. இல்லைங்கண்ணா, கொடைக்கானல்.
கொடைக்கா கொடைக்கானல் குட்டியா?
ஆமாண்ணா.
அப்படி என்னங்க குட்டி இது?
அண்ணா இது வேட்டு நாய்ங்கண்ணா.
வேட்டை நாயா? சரி சரி.
ம்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா இது எட்நூறுவாண்ணா. ஓகேண்ணா. ஆயிரரூவா சொன்னேன், ஒருத்தர் எட்நூறுரூவாய்க்கு கேட்டிருக்காங்க.
எட்நூறு. ஆ சரி, எத்தனை நகம் இருக்குங்க இதுல?
ம் பார்க்கலாண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
அண்ணா ரெண்டு கொண்டாந்தோம், ஒன்று போயிடுச்சுண்ணா. ஒன்று ஆயிரம் ரூபாய் குட்டி.
ஆனா இது கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் கிடையாது, கிராஸ் தான்.
இல்லைண்ணா, அது ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல் தானா? எப்படி சொல்றீங்க ஒரிஜினல்னு?
நம்மளது வே நம்மளது வேட்டையாடுற நாய்ங்கண்ணா, வேட்டை நாய்ங்கண்ணா.
ஆ வேட்டை நாய்ங்கிறீங்களா? உங்க பேர் என்னங்க?
ஸ்ட்ரைட்டாக போய் சித்ரா.
சித்ரா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.